நான் ஏதோ பொத்தா பொதுவா பேசுறேன்னு நினைச்சாதீங்க, ஆதாரத்தோட தான் பேசுறேன். ஏன்னா கலைஞருடைய மகன் நான், எதுவும் பொத்தா பொதுவாலாம் பேசிட மாட்டேன்.
எப்படிப்பட்ட தலைவர்கள் எந்த சூழல் வந்தாலும் சந்திப்பதற்கு எங்களுடைய இயக்க தலைமை வலுவாக இருக்கின்றது, உறுதியாக நிற்கின்றது. இரும்பு மனிதனை போல் எங்கள் முதல்வர் இருக்கின்றார்.
ஆர்எஸ்எஸ்ல ஒரு பாட்டு பாடுவோம், ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி பறந்திடும்னு பாடுவோம். அது மாதிரி ஒரு ஹிந்து உள்ளவரை இந்த நாட்டில் போர்க்கொடி பறந்துதான் தீரும். இது இந்து ராஷ்டிரம், இது இந்து நாடு, ஹிந்துத்துவம், இதெல்லாம் தேசியத்தை குறிக்கிற வார்த்தைகள் தான். இந்த நாட்டில் எல்லா மதமும் சேர்ந்து வாழலாம். விவேகானந்த சுவாமி அமெரிக்கால போய் முழங்குறாரு, ஹிந்து என்ற வார்த்தையை கேட்டவுடன் என் மனதில் என் உடலில் ஆயிரம் மின்னல்கள் பாய்ந்தது போன்ற உணர்வு இருந்தால் மாத்திரமே நீ ஹிந்து. அந்த ஃபீல் இருக்கா நமக்கு? ஹிந்து என்று சொன்ன மாத்திரத்தில் அவன் எந்த மாநிலமோ எந்த ஜாதியோ அவன் ஏழையோ பணக்காரனோ பாமரனோ யாராக இருந்தாலும் அவன் என் உடன் பிறந்த சகோதரன் என்று உன்னால் நினைக்க முடிந்தால் தான் நீ ஹிந்து என்று சொல்கிறார் சுவாமி விவேகானந்தர். அந்த ஃபீல் இருக்கா நமக்கு? அந்த உணர்வு நமக்கு தோணுதா? காஷ்மீர்ல இந்துக்கு ஒரு பிரச்சனைன்னா கன்னியாகுமரி இந்துக்கு அந்த ஃபீல் வருதா? வரணும்ல, வரணும். அப்படி வர வைக்கிறதுக்கு தான் விஸ்வ இந்து பரிஷத் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா இந்த வருஷம். டாக்டர் ஹெட்கேவார் அவர்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை ஆரம்பிச்சு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தவே முடியாது என்று எல்லோரும் கைவிட்டு விட்ட ஒரு பெரிய மிஷன், அதை கையில் எடுத்துக்கொண்டு இன்று நூறு ஆண்டுகளாக ஆர் எஸ் எஸ் பேரியக்கம் பணியாற்றி கொண்டிருக்கிறது என்றால் சாதாரண விஷயம் இல்லை. விவேகானந்தர் ஒரு தடவை சொன்னாருங்க, நாலு இந்துக்கள் ஒரு திசையில சேர்ந்து நடக்கணும்னா, விவேகானந்தர் சொன்னதை சொல்றேன், நாலு இந்துக்கள் ஒரே திசையில ஒரே மாதிரி சேர்ந்து நடக்கணும்னா அவனுக்கு மேல பாடை கட்டி அஞ்சாவதா ஒரு இந்து பொணமா படுத்திருந்தா சுடுகாட்டுக்கு அப்படி சேர்ந்து போவான் அப்படின்னு சொன்னார். எப்படி பாருங்க, நாலு இந்து இப்படிதான் சேர்ந்து போவான், மேல ஒருத்தன் அஞ்சாவதா ஒரு இந்து பொணமா இருக்கணும், சுடுகாட்டுக்கு தான் அப்படி தூக்கிட்டு போவான். விவேகானந்தருக்கே விரக்தி பாருங்க. அப்ப அந்த காலத்துல இந்த மனநிலையை பாருங்க. அப்படி நாலு இந்துக்களை சேர்ந்து ஒரே வழியில் நடக்க முடியாது என்று விவேகானந்தரே சொன்ன ஒரு இந்து சமுதாயத்தை நாலு இளைஞர் இல்லையா, நாலு லட்சம் இளைஞர்களை ஒரே வழியில் நடக்க வைக்க முடியும்னு காமிச்சிருக்க ஆர் எஸ் எஸ். நாலு லட்சம் பேரை ஒரே வழியில் நடக்க முடியும், நாற்பது லட்சம் பேரை ஒரே வழியில் நடக்க வைக்க முடியும். எவ்வளவு காரியம் செஞ்சிருக்காங்க, எவ்வளவு முன்னோர்கள் இதுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. எங்க இருக்கு இந்து மதத்துக்கு ஈடான ஒரு சிறப்பு? எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிற ஒரு தன்மை எங்க இருக்கு? நான் ஒரு இந்து தான், ஆனால் ஒரு மசூதியில போய் என்னை வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னா அதையும் நீங்கள் பாருங்கன்னு சொன்னா சந்தோஷமா போவேன். ஒரு சர்ச்சில் போய் செய்யுங்க, சந்தோஷமா போவேன். எனக்கு மதம் ஆச்சரியம் கிடையாது. கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார், யார் யார் எந்த ரூபத்துல என்ன பேரை சொல்லி என்னை வழிபட்டாலும் அதெல்லாம் என்கிட்ட தான்டா வரும் அப்படிங்கிறாரு.
கிருஷ்ணர் தான் சொல்றாரு, என் மதம் மாத்திரமே உண்மை, இன்னொரு மதம் என்பது உண்மை இல்லைன்னு ஒரு ஹிந்து ஒரு நாளும் சொன்னதில்லை. என் கடவுள் மாத்திரமே உண்மை, மற்ற கடவுள்கள் உண்மை அல்ல என்று ஒரு ஹிந்து எப்போதும் பேசியதில்லை. ஆதிசங்கரர் சொல்றார், மூர்த்தி பேதம் பாவம் அப்படிங்கிறார். மூர்த்தி பேதம் பாவம்னு ஆதிசங்கரர் ஏன் சொன்னாரு? இந்த கடவுள் உயர்ந்தவர், இவர் சரியில்லை, இவர் தான் என் கடவுள்லாம் பேசாதீங்கடான்றார். மூர்த்தி பேதம் பண்ணாத, மூர்த்திகளுக்குள்ள பேதம் இல்லை, அந்த பேதத்தை பார்க்காதேன்னு சொல்றாரு. இந்த மாதிரி மரபுகள்ல இருந்து வந்தவன் தான் இந்து. வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லுவான்ல, இங்கு பிறந்தவன் பேடியாவதில்லை அப்படிமா. கட்டபொம்மன் சொல்லும் போது அவன் சொல்லுவான், பேடியாக இருப்பவன் அப்படின்னு ஒரு எதிர்கேள்வி கேட்பான். அவன் இந்த நாட்டின் அசல் வித்தாக இல்லாதிருப்பான் அப்படின்னு சொல்வார் கட்டபொம்மன். அது மாதிரி இந்துவாக பிறந்தவன் வகுப்புவாதியாக இருப்பதில்லை, இந்துவாக பிறந்தவன் அடிப்படைவாதியாக இருப்பதில்லை, இந்துவாக பிறந்தவன் மத பயங்கரவாதியாக இருந்ததில்லை. ஒருவேளை அப்படி இருந்தால் அவன் இந்த மண்ணின் வித்துக்கு சொந்தக்காரனாக இருக்க மாட்டான், அவன் இந்துவாகவே இருக்க மாட்டான். மத ரீதியில பாரபட்சம் பார்க்கறது, பிரிச்சு பார்க்கறதெல்லாம் இந்து ரத்தத்திலே இல்லைங்க, இந்து ரத்தத்திலே இல்லை. எதுக்கு இத்தனை போலீஸ் பாதுகாப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. நாங்க என்ன செஞ்சிட போறோம்னு தெரியல. அமைதியா கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். அவன் வந்து அவன் தான் வந்து கல்லை போட்டு போறான். கல்லை போட்டா அந்த கூட்டம் கலைஞ்சிரும்னு அந்த அக்கா சந்தோஷமா எடுத்துட்டு வந்து என் மேல கல் எரிஞ்சிட்டாங்கன்னு காமிச்சிட்டு அது பாட்டு கூலா உட்காந்துருக்கு. ரொம்ப பாராட்டுகள் அந்த அக்கா. கொஞ்சம் கூட பேனிக் ஆகல. சொக்கலிங்க ஐயா சொன்னார், அதே கல்லை வச்சு திருப்பி அடிக்க வேண்டியதானே. அடுத்த கூட்டம் நடக்கிறப்ப அதை செய்வாங்க. அடுத்த கூட்டம் நடக்கிறதுக்கு தான் அட்வைஸ் பண்ணிருக்கீங்க, அதனால அதை செய்வாங்க. இந்த உணர்வு நமக்கு வரணும். நம்ம யாருக்கு எதிராக இல்லை. திமுக கூட்டத்துக்கு நீங்க போனா இருநூறு ரூபா உங்களுக்கு பணம் கொடுப்பான். இங்க விஹெச்பி பொறுப்பாளர் அறிவிக்கிறாரு, முடிஞ்ச உடனே இருநூறு ரூபா பணம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அங்கே போனா கூட்டத்துக்கு கூப்பிடும் போதே வேன்ல பிரியாணி வாசம் கம கமன்னு இருக்கும். இங்கே வந்தா முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு உணவு பிரசாதம் இருக்குன்னு சொல்றாரு. சொல்லும் போதே பிரசாதம்னா அது என்ன, தயிர் சாதமா இருக்கும், இல்லைன்னா லெமன் சாதமா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அப்படி கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூடுகிற கூட்டம் நங்கநல்லூர்ல நடக்கிறது என்றால், நிகழ்ச்சி வருவதற்கு இருநூறு ரூபா பணம் இல்லைங்க. அந்த உடன்பிறப்புகள் நாங்கள் இல்லை, வந்து கேட்டுவிட்டு நாங்கள் தர்ம ரக்ஷ நிதி கொடுப்போம் என்று சொல்ற ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால், அப்படி ஒரு கூட்டத்தை ஆர் எஸ் எஸ்னால, இந்து முன்னணினால, விஸ்வ இந்து பரிஷத்தினால மாத்திரம்தான் இந்த தமிழ்நாட்டை நடத்த முடியும் என்பதை இந்த பொதுக்குழு கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்குதுங்க. இது சாதாரண மாற்றம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு ஹிந்து ஒற்றுமையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹிந்து ஒற்றுமை வர வேண்டும் என்றால் முதல்ல ஹிந்து உணர்வு வரணும். உணர்வு இருந்தா தான் ஒற்றுமையே வரும். ஹிந்துவுக்கு உணர்வு இல்லை என்று சொல்லவே முடியாது. இந்துவுக்கும் உணர்வு இருக்கு. உப்பு போட்டு திங்கிறவன் தான் இந்து. தன் ஊரை பற்றி யாராவது குறை சொன்னா கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. நங்கநல்லூர்காரெல்லாம் சரியில்லைன்னு யாராவது சொல்லிவிட்டான்னு வச்சுங்க, கோபம் கொப்பளித்து கொண்டு வருகிறது. தான் சார்ந்த ஜாதியை பற்றி யாராவது சொல்லிவிட்டா, குறை சொல்லிவிட்டா அவ்வளவுதான், கோபம் கொப்பளித்துரும். என்ன வேணாலும் பார், ரெண்டுல ஒண்ணு பார். என் வீட்டை குறை சொல்லுகிறான், கோபம் வருகிறது. என் குடும்ப உறுப்பினர்களை பற்றி குறை சொல்லிட்டான், கோபம் வருது. நம்ம சகோதரிகள்லாம் யாராவது வீட்டுக்காரரை வீட்டுக்குள்ள படுத்தி வைப்பாங்க, அது வேற. வெளியில யாராவது வீட்டுக்காரரை குறை சொல்லிட்டா விட மாட்டாங்க. என் புருஷனையா குறை சொன்ன ஒண்ணு ரெண்டுல ஒண்ணு பண்ணிடுறேன் பார். கோபம் வருது இல்ல? உணர்வு இருக்கிறதுனால தான் அந்த கோபம் வருது.
உண்மையிலேயே சில நேரங்களில் வியப்பாக இருக்கிறது. என்னடா இது? நான் காமராஜ காலத்திலிருந்து இன்று வரை அரசியல் உலகத்தில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்து விட்டேன். ஆனால் இனி தேராது தமிழகம். இந்த இளைஞர்கள் அத்துணை பேரும் கெட்டொழிந்து போனார்கள். விதிகே விதிகே தமிழச் சாதியை என் செய்ய நினைத்தாய் எனக்குறையாயோ என்று பாரதி புலம்பியதைப் போலத்தான் கண்மூடுகிற கடைசி நாள் வரை நாம் புலம்பிவிட்டு போக வேண்டும் என்று நினைக்கிற பொழுது காரிருள் காரிருள் படிந்து கிடக்கக்கூடிய அரசியல் வானத்தில் ஒரு மின்னல் கீற்றாக மெல்ல தொடங்கி இன்றைக்கு பெருவெளிச்சமாக புறப்பட்டிருக்கின்ற அண்ணாமலையை நான் பாராட்டுகிறேன். அண்ணாமலையை பாராட்டுகிறேன். எப்படியோ எனக்கு என்ன தெரியுமா, எதை தின்றால் பித்தம் தெளியும், அவ்வளவுதான். நேற்று அவரை சொன்னீர்களே, முந்தா நாள் இவரை சொன்னீர்களே, எதற்கு சொன்னேன்? நான் நிற்கிற இடத்திலே தான் நிற்கிறேன். எந்த இடத்திலும் சோரம் போகவில்லை. நான் எந்த இடத்திலும் போகவில்லை. இந்த திராவிட கட்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பெருந்தலைவர் காமராஜர் கொடுத்து விட்டு போன அந்த தேவ வாசகத்தை என் கண்ணாலே தரிசித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் மாறி மாறி பயணிக்கிறேன். நான் முதலமைச்சராக வேண்டும் என்று என்றாவது யோசித்தேனா? என்னை மையப்படுத்தி என்றாவது அரசியல் செய்தேனா? இல்லை. என்னை பற்றியே நான் சிந்திக்கவில்லை. மனதளவில் நான் துறவியாகிவிட்டவன். எனக்கு எந்த ஆசாபாசமும் கிடையாது, எனக்கு எந்த விருப்பம் இல்லை, எந்த நோக்கமும் இல்லை. இந்த தமிழ்நாடு உருப்பட வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது. கண்ணனுக்காகவே உருகி உருகி மீரா பாடுவாள்.
மீரா பாடுகிற பொழுது மே தோ பியார் திவானா என்று நினைக்கிறேன். அது மேன் தோ பியார் திவானா என்றால் ஓரளவு அண்ணாமலை இப்படி ஹிந்தி படித்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மேன் அதுதான் தப்பு. இது ஒழியணும் அது ஒழியணும்னு சொல்றது முதல்ல ஒழியணும், எல்லாம் வாழட்டும். மேன் தோ பியார் திவானா என்றால் நான் உனக்காக வெறி பிடித்த காதலி ஆகிவிட்டேன். கண்ணனுக்காக அவள் பாடுகிறாள். அரண்மனை வாசத்தில் ஆயிரம் சுகங்களை அனுபவித்திருக்க வேண்டியவள் மீரா. ஆனால் அந்த அரண்மனையை முற்றாக துறந்து விட்டு கண்ணா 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 என்று கதறி கதறி இதயம் முழுவதும் கண்ணனையே நிரப்பி அந்த கண்ணனோடு இணைந்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு கிராமத்தின் தூசு படிந்த வீதிகளிலெல்லாம் கண்ணனுக்காக புலம்புகிறாளே, அப்படித்தான் ஒரு நல்ல அரசியல் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். நிறைவாக நான் சொல்கிறேன், எனக்கென்று எந்த பெருமையும் இருப்பதாக நான் நினைப்பதில்லை. நிறைவாக சொல்கிறேன். எனக்கு எழுபத்தி ஐந்து வயது சென்ற இருபதாம் தேதி முடிவுற்றது. நம்முடைய காமராஜர் மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் என்னிடம் வந்து சேர்ந்து, ஐயா உங்களுடைய பிறந்த நாளை ஒரு மிகப்பெரிய திருநாளாக கொண்டாடப் போகிறோம். அரசியல் உலகத்திலும் நீங்கள் இருக்கிறீர்கள், இலக்கிய உலகத்திலும் இருக்கிறீர்கள், ஆன்மீக உலகத்திலும் இருக்கிறீர்கள், கலை உலகத்திலும் உங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். எனவே கலை உலக பிரமுகர்கள், அரசியல் உலக பிரமுகர்கள், இலக்கிய உலக பிரமுகர்கள், ஆன்மீக உலக பிரமுகர்கள் ஒரு நாள் முழுவதும் உங்களை உட்கார வைத்து நாங்கள் பாராட்டு விழா நடத்தப் போகிறோம் என்றார்கள். அதை விட கொடுமை உலகத்தில் வேறு எதுவுமே இருக்கும். அதையெல்லாம் சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு தெரிந்த வரையில் கலைஞர் ஒருவருக்கு தான் இருக்கும். நாள் முழுவதும் அல்ல, ஆண்டு முழுவதும் நீ பல்லாண்டு பாடிக்கொண்டிருந்தாலும் அவர் கேட்டபடியே இருப்பார். ஒருவனை உட்கார வைத்துக் கொண்டு நீ இந்திரன் சந்திரன் சுந்திரன் என்று பேசுவதை விட அவனுக்கு தருகிற நரகம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதை நான் நரகமாக பாவிக்கிறேன். ஆனால் உள்ளதை உள்ளதாக நீங்கள் சொல்லலாம். இப்பொழுது அண்ணாமலையின் பின்னாலே தமிழகத்தின் இளைஞர்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று பேசினால் நான் அண்ணாமலைக்கு பூச்சூடவில்லை. யாருக்கும் முதுகு சொரிந்து வாழ வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என் அரசியல் வாழ்வை பார்த்தால் எதிர் அரசியல் மட்டும்தான் நான் செய்திருக்கிறேன். ஒரு நாள் கூட இல்லை. அந்த திட்டக்குழுவில் உறுப்பினராக நான் இருந்த முப்பது மாதம் தவிர, அதிலும் கலைஞர் அவர்கள் வைகரையில் தொலைபேசியில் என்னோடு தொடர்பு கொண்டு நிறைய திட்டங்களை தர வேண்டும் என்று நினைக்கிறேன், நல்லவர்களை உட்கார வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், திறமை உள்ளவர்கள் அங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், தயவு செய்து நீங்கள் ஒரு உறுப்பினராக இதில் இருந்து செயலாற்ற வேண்டும் கேட்டதனால் நான் ஏற்றுக்கொண்டேன்.